நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் பாஸ்கி சார் வந்திருக்காரு. அவர் வந்து நம்ம வாங்க சார், வாங்க சார். அவர் வந்து நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட், மிகவும் அப்பா மேல அன்புடைய நம்பிக்கையும் உள்ளவர். ஒரு சில வார்த்தைகள் சார்.
வந்திருக்கிற ஆஸ்ட்ராலஜி விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ராலஜி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பிகாம் படிச்சிருக்கேன், எம்பிஏ படிச்சிருக்கேன், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், என்னென்னமோ பண்ணியிருக்கேன், எம்பிபிஎஸ்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு வந்து நெல்லை வசந்தன் சார் தெரியும்னால ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் எனக்கு தெரிஞ்ச வேர்ல்டில். அது ஆஸ்ட்ரோன்னு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச மேஸ்ட்ரோன்னு ஒரு டைட்டில் கொடுத்தா அவர் கொண்டி தான் கொடுக்கலாம், ஃபுல்லி குவாலிஃபைட். ஏன்னா அவர் எனக்கு இன்டர்வியூக்கு வந்த போதே நான் சொன்னேன், இது மாதிரி ஜோசியர்கள்லாம் நம்ம பார்க்கலாம், பட் ஜோசியர்களுக்கே பிதாமகன் ஒருத்தர் தான் அவர் நெல்லை வசந்தன் ஒருத்தர் தான். நம்மெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்னைக்கு வசந்த காலம் வரும், வசந்தன் காலம் வந்தாலே அது வசந்த காலம் தான் எனக்கு தெரிஞ்சு. டில் the end லைஃப்ல நான் அவரை மறக்கவே மாட்டேன். அவருடைய சிம்பிளிசிட்டி ஹேட்ஸ் ஆஃப். அது வந்து நிறைய பேர் செலிபிரிட்டிஸா இருப்பாங்க, கிட்டக்க நீங்க போனோன்னு ஏன்டா கிட்டக்க போகணும்னு ஆயிடும், அவங்களோட சுயரூபத்தை காமிப்பாங்க. இவர் ஒருத்தர் நீங்க நம்ப மாட்டீங்க, என் வீட்டுக்கெல்லாம் வந்தாருன்னா அவரால் ஸ்டெப்ஸ் ஏறது கஷ்டம் அவருக்கு, 2 மாடி லிஃப்ட் கிடையாது. சம்டைம்ஸ் ஆட்டோல வந்துட்டு என்னை கூப்பிட்டுட்டு ஆட்டோ ரிக்ஷாலே பேசிட்டு இருப்பாரு. எங்களோட ஆட்டோல உட்காந்து பேசிட்டு போய் எனக்கு அப்படியே யோசிப்பேன், இவ்வளோ பெரிய செலிபிரிட்டி நம்மளை கூப்பிட்டு ஆட்டோல பேசின்னு இருக்காரு. அப்ப திடீர்னு சொல்லுவாங்க, உங்க பையன் கிரிக்கெட் ஆட போகும்போது நீங்க போய் பாருங்க. இல்ல இல்ல அவன் ஆனா டென்ஷன் ஆனா நான் வந்தானே டென்ஷன் ஆனா. இல்ல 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 நீங்க தூணு பின்னால மறைஞ்சினே பாருங்க, உங்க பிரசன்ஸே போதும், நல்லது பண்ண அவனுக்கு அப்படின்னு. நிறைய என்னெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க என்ன நம்ப மாட்டீங்க, எனக்கே முடி வரும்ன்ற லெவலுக்கு ஒரு ஹோப் கொடுத்துருக்காருன்னா பாத்துங்க. நெல்லை வசந்தன் கொஞ்சம் -0.1% தப்பா போன ஒரே விஷயம் எனக்கு முடி வரும்னு சொன்ன ஒரு விஷயம் தான். அதே மாதிரி வந்து கிளீனா சொல்லிட்டாரு, நிறைய எக்ஸாம்லலாம் நிறைய பேர் படிப்புல சாய்ஸ் விடுவாங்க, உங்க பையன் படிப்பே சாய்ஸ்ல விட்டான், ஆனா கிரிக்கெட்ல பிஸ்தாவா வருவான் அப்படின்னு சொன்னார் பியூட்டிஃபுல்லா. ஆனா நம்ப மாட்டீங்க, அவர் வந்து ஒரு திடீர்னு எஸ் வி சேகர் தான் காரணம். எனக்கு அவர் கான்டாக்டா எஸ் வி சேகர் டிராமா போகும்போதெல்லாம் மீட் பண்ணுவார். பட் சடனா எஸ் வி சேகர் வந்து ஒரு நாள் வந்து என் பையன் ராக்கி இதோ இருக்காரு, ராக்கியை வந்து ஐஷன்ட்டு போயிட்டு சும்மா பார்த்தோம், he said 24 hours உனக்கு இன்னொரு 3-4 இயர்ஸ் நீ கேஷுவலாக கிரிக்கெட் ஆடினு இரு. 28ல வந்து நீ கண்டிப்பா ரொம்ப ரொம்ப பெரிய மெகா ஸ்டார், இன்டர்நேஷனல் ஸ்டார் ஒருத்தரை நீ பார்ப்ப, either Gujarat or Bombay or Pune பக்கம் எங்கேயா போவான்னு. கரெக்டா நீங்க நம்ப மாட்டீங்க, 28th இயர்ல தோனி வந்து அவர் குரு அமைஞ்சார். கரெக்டா எந்த அளவுக்கு அமைஞ்சார்னா, தோனி வந்து அவருக்கு வந்து கிட்டக்க வந்து கலாட்டா பண்ணி அவர் நிறைய டாட்டூலாம் போட்டிருப்பார் கையில, இன்னும் உடம்புல ஏதாவது இடம் பாக்கி இருக்கான்லாம் கேட்பார் அவர்கிட்ட. அந்த மாதிரி கலாட்டா பண்றது, கிரிக்கெட்ல டிப்ஸ் கொடுக்கறது, எப்ப பார்த்தாலும். அப்கோர்ஸ் அந்த சமயத்துல அம்மா, என்னுடைய ஒய்ஃப் ரொம்ப சீரியஸா இருந்தாங்க கேன்சர்ல. பட் இவர் ரொம்ப ஹோப் கொடுக்கல. பட் இருந்தாலும் அவருடைய பெஸ்ட்டை எனக்கு பண்ணார். யாகத்துக்கெல்லாம் கூட உட்காந்து அப்படி பண்ணாரு. ஃபேமிலி மெம்பர் கூட யாரும் அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வசந்தன் சார் கூட உட்காந்து சூரியனார் கோயிலில் உட்காந்து அவ்வளோ பண்ணாரு. பட் அவங்க போயிட்டாங்க. அவங்க இறந்து போன சமயத்துல கான்ஃபிடன்ஸ் எல்லாம் இருந்தது. அவர் எங்கள்கிட்ட சொன்ன விஷயங்கள் தான் அவ்வளோ கான்ஃபிடன்ஸாக லைஃப்ல இருந்தது. என் பையன் பாட்டுக்கு அவர் கிரிக்கெட்டுக்கு போனார். நான் அடுத்த நாள் சித்ரா லக்ஷ்மண் இன்டர்வியூ கூப்பிட்டாரு, போனோம். ஏன்னா நம்ம வேலையை நம்ம பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்பா அம்மா பிரதர் ஒய்ஃப் யார் இறந்தாலுமே அன்னைக்கு எனக்கு ஐதர் மைக்கை கையில் பிடிக்கணும், இல்லை கேமரா முன்னாடி பேசணுன்ட்டு இருக்கு. அப்படிதான் அமையுது லைஃப். ஃபியூனரலில் முடிப்பேன், 2 ஹவர் கழிச்சு போய் மைக்கில் பேசுவேன், கேமரா முன்னாடி போய் நிற்பேன். அப்படிதான் இருக்கு. கடவுள் வந்து இன்னைக்கு அழுன்னு சொன்னார்னா இன்னைக்கு அழணும், அது தனியாக ஒரு பீரியட் மாதிரி போய் அழுவேன். நாளைக்கு சிரின்னாருன்னா நாளைக்கு சிரிப்பேன். நாளைக்கு சிரிக்க வைன்னு சொன்னார்னா சிரிக்க வைப்பேன். ஸோ அந்த மேலேருந்து என்ன ஆர்டர் வருதோ அந்த ஆர்டர் அப்படியே கேட்டுன்னு போயிட்டே இருக்கிறது தான். பிளானிங்கே கிடையாது. அந்த ஆர்டர் என்ன மாதிரி ஆர்டர்னு எனக்கு புரியலன்னா கரெக்டாக வசந்தன் கேட்போம், அவர் கரெக்டாக சொல்லுவார். நீங்கள் கம்முன்னு இருங்க, இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் ஃப்ளைட் விட்டு இறங்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு டிமாண்ட் இருக்குன்னு வேறு. அண்ட் அவர்கிட்ட ஜோக் என்ன சென்ஸ் ஆஃப் ஹியூமர். அவர்கிட்ட ஒரு வாட்டி சொன்னேன், வீட்டுக்கிட்ட ஒருத்தர் வந்து பொண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆறுதில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா ஒரு ஜோசியர் சொன்னாரா, அந்த மாதிரி கவலைப்படாதீங்க, 6வது வீட்டில் குரு இருக்கு, கண்டிப்பாக ஆயிடும்னாரா. குருமூர்த்தின்னு ஒருத்தர் 6வது வீட்டில் இருந்தாரா, அதோட ஓடிடுச்சான் அந்த பொண்ணு. அவர் விழுந்து விழுந்து சிரிச்சு என்னையும் வந்து ஒரு ஹியூமரோடய, எனக்கு ஒன்று அஸ்ட்ராலஜி பையன் நல்லா பேசுவார் அஸ்ட்ராலஜி, எனக்கு ஒன்றுமே தெரியாது. பட் அவர்கிட்ட ஒரு ஹியூமருக்காக அந்த நீங்கள் கேட்கும் போது ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் அவர் சொல்ற விதமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சீரியஸாக பயமுறுத்தலாம் மாட்டார், ஜோக்கு சர்க்காஸ்டிக்காக அடிப்பார். அதுலேயே உங்களுக்கு நிறைய அவர்கிட்ட பேசணும்னு தோணும். ஸோ இவ்வளோ குவாலிட்டிஸ் இருக்கிற ஒரு பிஸ்தா. பட் அவர் வந்து ரொம்ப சாதா மனுஷன் மாதிரி இருப்பார். அதுதான் அந்த மாதிரி குவாலிட்டி வருவார். இப்போ ஏவிஎம் சரவணன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஆள், பட் சாந்தமாக இருக்கார்ல. அந்த மாதிரி டிரான்ஸ்லேட்டர்லாம் இருந்து அவர் பேசுறதெல்லாம் இங்கிலீஷ்ல பயங்கரமாக பண்ணியிருந்தாங்கன்னா குளோபலாக வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 வந்திருப்பார். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணல யாரும். பட் பண்ணியிருந்தா பைடன்லேருந்து புட்டின்லேருந்து ட்ரம்ப்லேருந்து எல்லாரும் கீழே வந்துருப்பாங்க. இந்த மாதிரி எப்படி ஒருத்தரால ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கு. அதனால டெஃபினட்டா அவருடைய தாட்ஸே எனக்கு போகிறோம். நீங்க நெகட்டிவாகவே இருக்க மாட்டீங்க. நெல்லை வசந்தன் அப்படின்ற ஒரு மைண்டுக்கு வந்தா போதும். ஸோ எப்பயாவது ரீசார்ஜ் பண்ணிக்கணும்னா பையன் மாருதிக்கிட்டேயோ இல்லை அவங்க மிஸ்ஸஸ் கிட்டயோ சும்மா ஒரு 2 நிமிஷம் நான் பேசணும்னா போகிறோம். திருப்பி அப்படியே எல்லா தாட்ஸும் அப்படியே வந்துடும். ரீசார்ஜ் மாதிரி, மொபைல் ஃபோனுக்கு ரீசார்ஜ் மாதிரி நெல்லை வசந்தன் அப்படின்ற ஒரு நேம் சொன்னாலே போகிறோம். ஸோ டெஃபினட்டா அவருடைய ஆத்மா வந்து நம்மளோட தான் இருக்கு, அதில் டவுட்டே கிடையாது. நீங்க பெஸ்ட் திங்ஸ் நடக்கும் போதெல்லாம் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம், அவர் கண்ணுக்கு முன்னாடி இருப்பார், உங்களுக்கு மட்டும் அவர் தெரிவார். So such a great man. அவரெல்லாம் ஆல் மென் ஆர் மார்டல்னு. என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர்லாம் அபவ் ஹியூமன் பிலோ காட் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தோனி, இளையராஜா, அந்த ஒரு லிஸ்ட் எஸ்பிபிலாம் இருக்கு. அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா நெல்லை வசந்தன் சார் இருக்காரு. Is above human below God. இன்னொரு பிளானட்டுக்கு நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் பண்ண போயிருக்காரு. கண்டிப்பா அவர் திரும்பி வருவார். Thank you so much. ஆவதும் பெண்ணாலே, அதனால எப்பவுமே ஆவது மட்டும்தான் பெண்ணாலேன்னு ப்ரூவ் பண்றதுக்கு அவருடைய டாட்டர் பத்தி நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். Hats off to you and wish you great luck. உங்களோட லெவல்லாம் கண்டிப்பா ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பாரு. ஏன்னா மாருதி வந்து ரொம்ப சீக்கிரம் படத்துல வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு எனக்கு வேண்டிக்கிறேன் நான் கண்டிப்பா. One of the most handsome persons I have seen. So thank you. So இப்போ வந்து ராக்கி வந்து இவர் தான் தோனியுடைய பெட்டு. அவர் வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை நான் எடுத்துக்கிறேன். சீக்கிரமே அவர் சிஎஸ்கே இந்தியா ரேஞ்ச் ஆடணுங்கிறத நான் உங்களுடைய கேரண்டியில் நான் எடுத்துக்கிறேன். Thank you so much.
By BOSSKEY sir behind வுட்ஸ்ல mister யூனிவர்ஸ்ன்ற பட்டத்தை கொடுத்தாரு.